அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துருங்க. இன்று பார்த்திங்கன்னா நமக்கு சனிக்கிழமையாக இருக்குது. சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாளுக்கு மிகவும் உகந்த நாள், ஆஞ்சநேயருக்கு மிகவும் உகந்த நாள், மேலும் சனி பகவானுக்கு மிக மிக உகந்த நாளாக கருதப்படுதுங்க. அற்புதமான அதிசக்தி வாய்ந்த இந்த சனிக்கிழமை நாளில் நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதியும் இருக்குங்க. இந்த தேய்பிறை அஷ்டமி திதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நேற்று வெள்ளிக்கிழமை மதியம் பன்னிரெண்டு நாற்பத்தி ஒன்று அப்படிங்கும்போது துவங்குச்சு. இது எவ்வளவு நேரம் இன்று இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று மதியம் ஒன்று இருபத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும் தான் இருக்குங்க. தேய்பிறை அஷ்டமி அப்படின்னாவே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன்கள், கவலைகள், பில்லி சூன்யம், ஏவல் இது போன்ற கெடு பலன்கள் தரக்கூடிய எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அது நீங்க வேண்டி காலபைரவர் வழிபாடு செஞ்சோம்னா அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். வளர்பிறை அஷ்டமியில ஸ்வர்ணாகர்சன பைரவர் வழிபாடு செய்யணும். தேய்பிறை அஷ்டமியில காலபைரவர் வழிபாடு செய்யணும். எக்காரணத்துக்கொண்டும் வளர்பிறை அஷ்டமி வழிபாடு செய்யறவங்க தேய்பிறை அஷ்டமி வழிபாடு வந்து செய்ய வேண்டாங்க. ஏன்னா அது வந்து நம்ம வாழ்க்கையின் வளத்திற்கு முன்னேறுவதற்கு என்னென்னலாம் வேணுமோ அதை கேட்டு நம்ம செய்கிறோம். ஃபுல்லாக பாசிட்டிவாக வந்து கேட்போம். தேய்பிறை அஷ்டமியில் நோய் தீரணும், கடன் தீரணும், கவலை தீரணும், அது மாதிரியெல்லாம் தான் வேண்டிக்குவோம். அதனால நீங்கள் ஏதாவது ஒன்றை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. பிரச்சனைகள் இருக்குன்னு நினைக்கிறவங்க தேய்பிறை அஷ்டமி வழிபாடே செய்யுங்க. எல்லாமே ஓரளவுக்கு நல்லதாக தாங்க இருக்குது, இது அப்படியே எங்களுக்கு மெயின்டைன் ஆனால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க வளர்பிறை அஷ்டமி வழிபாடு செய்யுங்க. காலபைரவரை பொறுத்த வரைக்கும் சிவபெருமானுடைய அம்சமாகவே கருதப்படுறாருங்க. காலபைரவர் வழிபாடு நம்ம வீட்டில் செய்யலாம். அதாவது மனதிற்குள்ளேயே வேண்டி வழிபாடு செய்யலாம். ஆனால் படம் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. இப்போ நீங்கள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் ராகு கால வேளையில் நீங்கள் சென்று வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் உடனடி பலனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது நமக்கு இன்று ராகு காலம்னா ஒன்பது டு பத்தரை வந்திருக்குங்க. நீங்கள் நேற்றே நம்முடைய சேனல் வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த டைமை கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. இருந்தாலும் ஒன்று இருபத்தி நாலு வரைக்கும் நமக்கு அஷ்டமி திதி இருக்கிறதுனால இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடை நீங்கள் ஒன்று இருபத்தி நாலுக்குள்ளே செய்யறது நல்ல பலனையே கொடுக்கும். அதனால எல்லாரும் வந்துட்டு வீட்டில் வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லை கோவிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சாலும் சரி, இந்த ஒரு முறையும் வந்துட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் நொடியில் தீர்வதற்கான வழி வந்து கிடைக்கும். மேலும் சனிக்கிழமை நாளில் இது போல் நம்ம காலபைரவர் வழிபாடு செய்வது நமக்கு இன்னொரு சிறப்பும் உண்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரருடைய குரு தான் காலபைரவர். இப்போ நீங்கள் காலபைரவர் வழிபாடு செஞ்சீங்கன்னா தன்னுடைய குருவை வழிபாடு செய்கிறாங்கன்னு சனி பகவானும் மனம் வந்து குளிர்வாங்க. சனி பகவானுடைய தோஷங்கள் தாக்கங்கள்ல எப்படி இருக்கும் அப்படின்னு நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. அவ்வளவு கொடுமையானதாக இருக்கும். ஆனாலும் வந்து எல்லாமே நம்ம நல்லதுக்காக தான் செய்வாங்க. ரொம்ப கொடுமையான தண்டனையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிறத புரிய வைப்பாங்க. யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க, நம்ம வாழ்க்கை முறை எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நெத்தியில பொட்டுல அடிச்ச மாதிரி வந்துட்டு புரிய வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த ஏழரை ஆண்டுகளும் நமக்கு வந்து பாடம் கற்பித்துக்கக்கூடிய ஒரு நாளாக வந்து நம்ம எடுத்துக்கணும். அத்தகைய சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானை சொல்லலாம். இப்படி காலபைரவர் வழிபாடு அஷ்டமி திதின்ட்டு இல்லை, வாரம் வாரம் சனிக்கிழமை நீங்கள் செய்யும் போதும் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாமே உங்களுக்கு நீங்கும். சரி, சிறப்புகள் எல்லாம் சொல்லியாச்சு. என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி யார் செய்யலான்னு சொல்லிடுறேன். இது கண்டிப்பாக வந்து சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் செய்யணும். மாதவிடாய் சமயத்தில் வந்து செய்யக்கூடாது. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். வீட்டில இருந்தே நம்ம வந்து செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு கருமிளகு வந்து வேணுங்க. இந்த மிளகு ஏன் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே தேய்பிறை அஷ்டமி வழிபாடுகளில் மிளகு தீபம் ஏற்றுவது, மிளகு வடை செய்வது, இது போல் மிளகு சம்பந்தப்பட்ட பொருட்களை தான் வந்து நம்ம வழிபாட்டிற்கும் பயன்படுத்துவோம், பரிகாரத்திற்கும் பயன்படுத்துவோம். ஏன் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில மேலே சொன்ன பிரச்சனைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா காரத்தன்மை உடையது தான். அந்த கவலை, கஷ்டம், யம பயம்னு நிறைய சொன்னோம் இல்லையா, அது எல்லாமே என்ன இனிப்பான செயலா சொல்லுங்க? எல்லாமே வந்து கஷ்டமானதா தானே இருக்கு. அந்த கஷ்டம் அப்படிங்கிறது தான் பார்த்தீங்கன்னா கசப்பு, காரம் இதுக்கு ஈக்குவலாக வந்து சொல்லுவாங்க. அதனால இந்த மிளகை பயன்படுத்தும் போது, அந்த பரிகாரம் செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய அந்த காரத்தன்மை குறையும், நம்ம கவலைகள் குறையும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அதுக்காக தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். மேலும் இதில் எட்டுன்னு எடுத்துக்கிறதுக்கு ரெண்டு காரணம் வந்து உண்டு. ஒன்று பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதிங்கிறதுனால நம்ம எட்டு மிளகு எடுத்துக்கிறதும் நல்லது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது இந்த எட்டு அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரே நேரத்தில் நம்ம சனீஸ்வர பகவானால் நம்மளுக்கு ஏதாவது ஜாதகத்தில் தோஷங்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் அதுவும் வந்து நீங்கும். காலபைரவர் வழிபாடு செஞ்சதுக்கு உண்டான பலனும் கிடைக்கும். அதனால டூ இன் ஒன் பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இந்த எட்டு மிளகையும் உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. நான் சொன்ன அந்த நேரத்துக்குள்ளே பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைனாலும் அந்த அஷ்டமி திதி முடிஞ்சாலும் சனிக்கிழமை அப்படிங்கிறத கணக்கு வச்சுட்டு கூட நீங்கள் இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே இதை செய்யறதும் நல்லது. இப்போ உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு மேலே சொன்னேன் இல்லையா பிரச்சனைகள், அதான் கடன் பிரச்சனையிலேருந்து ஒவ்வொரு பிரச்சனையாக சொன்னேன் பாருங்க. அந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை இப்போ உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, கண்டக சனி நடக்குதுன்னு இது போல் ஏதாவது சனி தசா புத்தி, சனி பெயர்ச்சி, இது போல் ஏதாவது சனி தோஷம் இது போல் ஏதாவது நடந்துட்டு இருந்தாலும் நீங்கள் அதையும் வந்துட்டு இங்கே சொல்லிக்கலாம். இடது கையில் வச்சு வலது கையால் மூடிக்கிட்டு என்ன கோரிக்கைக்காக நீங்கள் செய்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டிக்கிட்டு சொல்லணும். சொல்லும்போது நீங்கள் காலபைரவரையும் சனீஸ்வர பகவானையும் மனதிற்குள்ளாரையே வந்து நினைஞ்சுக்கணும். இது வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளாரையே வந்துட்டு செய்யலாம். அதன் பிறகு நீங்கள் வெளியில் உங்கள் வாசலுக்கு வந்துடணும். வாசலுக்கு வந்துட்டு நல்லா வெளிப்புறமாக பார்த்து நின்றுட்டு அதில் ஒரு ரெண்டு மிளகு எடுத்துக்கோங்க. ரெண்டு மிளகு எடுத்து உங்களுடைய முன்புறம், அதாவது நீங்கள் கிழக்கு பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. ஈஸ்ட் சைடு பார்த்த மாதிரி நின்றுட்டு ஈஸ்டில் ரெண்டு போடுங்க, வெஸ்ட்டில் ரெண்டு போடுங்க, சவுத்தில் ரெண்டு போடுங்க, நார்த்தில் ரெண்டு போடுங்க. அதாவது கிழக்கு திசையில் ரெண்டு, மேற்கு திசையில் ரெண்டு, வடக்கு திசையில் ரெண்டு, தெற்கு திசையில் ரெண்டு, இது போல் வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இப்போ அது நீங்கள் வெளியில் நின்று பண்ணுனீங்கன்னா தான் இது உங்களுக்கு வந்து வசதிப்படும். இப்போ வீட்டுக்குள்ளே பண்ணும்போது அது வீட்டுக்குள்ளாரையே தான் சுற்றிட்டு இருக்கும். அதனால் நீங்கள் வெளியில் சென்று இது மாதிரி பண்ணுங்கள். ஒருவேளை நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோங்க, நாங்கள் வந்து வெளியில் நின்று இப்படி செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் மெத்தடும் தரேன். நீங்கள் ஒன்றா உங்கள் கேட்டுக்கு வெளியில் வந்துட்டு இது போல் வந்துட்டு செய்யுங்க. இல்லைன்னா இந்த எட்டு மிளகையும் ஒரு கற்பூரத்தை வச்சு எரிச்சிட்டு அதனுடைய சாம்பலை நீங்கள் வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ கூட நீங்கள் பைப்பை திருவி விட்டு ஊற்றி விட்டுறலாம். இப்போ உங்களுக்கு ரெண்டு மெத்தட் வந்து சொல்லியிருக்கிறேன். நீங்கள் இந்த ரெண்டில் எதை பண்ணுனீங்கனாலும் சரி, ஒன்றா வந்து நீங்கள் வெளியில் தூக்கி எறிங்க, இல்லைன்னா கேட்டுக்கு வெளியில் போயிட்டு எறிங்க, இல்லைன்னா அதை கற்பூரம் கொண்டு எரித்து சாம்பலாக்குங்க. அது எரியறதுக்கு ஏதாவது ஒரு பழைய அகல் விளக்கோ இல்லை பேப்பரோ ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி அந்த மிளகு எரியற மாதிரி பார்த்துக்கோங்க. அது உங்களுடைய விருப்பம்தான். அது மாதிரி பண்ணுங்க. அடுத்து இன்னொன்னையும் சொல்லிடுறேன். நீங்கள் இப்படி கையில் வச்சுட்டு சங்கல்பம் எடுக்கிறது ஒரு முறை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்கள் தலையை இடதுபுறம் மூன்று முறை, வலதுபுறம் மூன்று முறை, மேலிருந்து கீழே மூன்று முறை, இது போல் உங்களுக்கு நீங்களே சுற்றிக்கிறதும் வந்து இன்னொரு முறை அப்படின்னு சொல்லலாம். ஒன்றா வந்து கையில் வச்சுட்டு இன்னொரு கையால் மூடிக்கிட்டு சங்கல்பம் மாதிரி எடுங்க, இல்லைன்னா தலையை சுற்றி பண்ணுங்க. என்னென்ன வாய்ப்புகள் இருக்கோ எல்லாத்தையுமே வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அதனால வந்து இதில் உங்களுக்கு செய்வதற்கு கஷ்டம் அப்படிங்கிறதே ஒன்று கிடையாது. அற்புதமான பரிகாரம். இதை செஞ்சு நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. ஏன்னா எல்லாராலையுமே காலபைரவர் கோவிலுக்கு செல்வது அப்படிங்கிறது முடியாது. ஏன்னா பக்கத்தில் கோவில் இருக்கும், சிலதெல்லாம் இருக்காமையும் இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம வீட்லேயே அதற்குண்டான அந்த அதிசக்தி வாய்ந்த அந்த நாளுக்குண்டான பலனை அனுபவிக்கணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை செஞ்சோம்னாவே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.